வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சில நேரங்கள்ல நம்ம ரொம்ப முயற்சி பண்ணியும் ஒரு ரிலேஷன்ஷிப் சரியாக ஒர்க் ஆகாது. அது நம்ம மனச காயமா மாத்திருக்கும். ஆனால் உண்மை என்னன்னா, ரைட் பர்சனுக்கு நம்ம முயற்சி வேணாம் போல. இன்று இந்த வீடியோல நாம பேச போறது லவ், எஃபோர்ட், ரெஸ்பெக்ட் பத்தி. இத உங்க மனசோட கண்ணை மூடிக்கிட்டு கேளுங்க. இது உங்க ஹார்ட்டுக்கு ஒரு பதில் சொல்லும். எவ்வளவு நல்லா நீங்க ஒரு ஆணை ட்ரீட் பண்ணினாலும் அவர் மனசு உங்களுக்காக இல்லைன்னா நீங்க செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் அவருக்கு சாதாரணமா தோணும். அதுக்கு காரணம் உங்க வேல்யூ குறைஞ்சது இல்ல, அது அவருக்கு அவரோட மனசுல அந்த ஃபீலிங் இல்லாததால தான். இது ஒரு பெண்ணுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய துயரம். தவறான மனிதனுக்காக சரியான பெண்ணா இருக்க முயற்சிப்பது, அது அவளோட மனசு அங்க இருந்து தள்ளி போக வைக்கும் ஒரு வேதனை. நம்மள பல டெட்லி ரிலேஷன்ஷிப்ஸ்ல உயிரோட இருப்போம். சேஞ்ச் ஆகும்னு நம்பி ஒவ்வொரு நாளும் எஃபோர்ட் போட்டு அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுவோம். ஆனால் உண்மை என்னன்னா, ஒருவனுக்காகவே நீங்க உங்க லைஃப புஷ் பண்ண வேண்டிய நிலை வந்தா அது ஆல்ரெடி முடிஞ்ச ரிலேஷன்ஷிப். ரியல் கனெக்ஷனுக்கு ஃபோர்ஸ் எதுவுமே வேணாம். அது நேச்சுரலா வரும், நேச்சுரலா க்ரோ ஆகும். அதுதான் நிரந்தரமான லவ். சோ பாஸ்ட் லவ்வை ஜஸ்ட் பாஸ் பண்ணி போங்க. உங்களுக்கான ரைட் பர்சன் உன்னை தேடி வருவான். ரைட் மேன் உங்க வாழ்க்கைக்குள் வந்தா கம்யூனிகேஷனுக்கும் அட்டென்ஷனுக்கும் நீங்க ஃபைட் பண்ண வேண்டியதில்ல. அவன் பேசுவான், கேட்பான், புரிந்து கொள்வான். உங்க சைலன்ஸ்ல கூட மீனிங் காண்பான். அந்த மனிதனிடம் உங்க வேல்யூ நேச்சுரலா தெரியும். அவன் உங்க முயற்சிய பாராட்டுவான், உங்க மனத மதிப்பான். மோஸ்ட் மென் அவங்க உணர்ச்சிய வெளிக்காட்டாம இருப்பார்கள் மற்றவர்களிடம். அதனால யாராவது உங்க உணர்ச்சியை இக்னோர் பண்ணினா அத அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நீங்க தப்பில்ல, அவர் தான் ரைட் பர்சன் இல்ல. அதனால அங்கிருந்து விலகிச் செல்லுங்க. நம்ம மனசுக்கு சம்டைம்ஸ் பெயின்ஃபுல் அக்செப்டன்ஸ் தேவைப்படும். அதை முழுமையா அக்செப்ட் பண்ணிக்கிறது தான் நல்லது. நம்ம வாழ்க்கையில திடீர்னு ஒரு நாள் ஒருத்தன் வந்து நம்ம வேர்த்த நமக்கே தெரியாம புரிஞ்சு லவ் அள்ளி கொடுப்பவன் ஒருவன் வருவான். அவன் உங்க பேச்சுக்கும் பியூட்டிக்கும் ஈக்குவல் ரெஸ்பெக்ட் கொடுப்பான். அந்தவனிடம் நீங்க அமைதியாவும் கான்ஃபிடென்ட்டாவும் இருப்பீங்க. அதுதான் real love, genuine, consistent, true. இப்படியே அடுக்கிட்டே போகலாம். Friends, stop trying to be the right one for the wrong person. உங்க டைம், எஃபர்ட், லவ் எல்லாம் ப்ரிஷியஸ். அதை டிசர்விங் ஹார்ட்டுக்கு தான் கொடுங்க. அந்த ஹார்ட்டுக்காக கொஞ்ச நாள் வெயிட் பண்றதுல தப்பில்ல. ரைட் மேன் வந்தா உங்க மனசு சாந்தமா இருக்கும். நீங்க அவன்கிட்ட எதையும் ப்ரூவ் பண்ண வேண்டாம், கெஞ்ச வேண்டாம். Love will just feel easy. இது போல உணர்ச்சிகரமான தாட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க மனசு இப்போ என்ன சொல்லுது? நீங்க அந்த ரைட் பர்சன் கூட தான் இருக்கீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. இது உங்க lifedrops, வாழ்க்கையின் உண்மையை சொல்லும் ஒரு அழகிய இடம். lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.